ஹாய் ஹலோ வணக்கம் அனைவருக்கும் பெருங்குளம் ராமகிருஷ்ணன் ஜோசியரின் அன்பின் வணக்கங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதத்துக்கு பிறகு நாம் இந்த மாதிரி ஒரு நேரடி ஒரு நிகழ்ச்சியில நாம் சந்திக்கிறோம் இன்றைய நாள் ஒரு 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 நல்ல நாளாக எல்லாருக்கும் அமையற்றோம் நெக்ஸ்டாக இன்னைக்கு நம்ம இந்த இந்த நேரடி நிகழ்ச்சியினுடைய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நடிகர் விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சியை இன்று பதிவு செய்திருக்கிறார் அதாவது தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு இன்றைய நாள இன்றைய நாளில் அவர் தன்னுடைய கட்சியை பதிவு செய்திருக்கிறார் அவருக்கு உங்கள் அனைவரின் சார்பிலும் நமது சார்பிலும் இனிய வாழ்த்துக்களை நாம தெரிவித்துக் கொள்கிறோம் எல்லாம் நல்லபடியா நடக்கட்டும் ஆக்சுவலாக இதில் ஒரு சில விஷயங்கள் ஜோதிட ரீதியாக நாம் சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நிகழ்ச்சி இப்போ ஒருத்தர் கேட்டிருந்தாங்க ஐயா நீங்கள் நியூமராலஜி படி போட்டிருக்கிறீங்க சாமி அவர் எப்படி அவருக்கு வந்து அவர் ஒரு பிறப்பால் ஒரு கிறிஸ்தவராக இருக்கிறாரு எப்படி வந்து நீங்கள் நியூமராலஜி அவரெல்லாம் பார்ப்பாரா ஜோதிடம் பார்ப்பாரா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க கண்டிப்பாக பார்ப்பாங்க அதில் வந்து எந்த சந்தேகமும் வேண்டாம் நூறு சதவீதம் பார்ப்பாங்க அப்படின்னு நாம வந்து சொல்லலாம் இதுல அவருடைய ஜாதகப்படி அவர் பிறந்தது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா அவர் பிறந்தது ஆனி மாதம் பூசம் நட்சத்திரம் கடகராசி கடகராசி சரிங்களா இப்ப அவருக்கு வந்து லக்னம் அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர் பிறந்தது கன்னியா லக்னத்துல அவர் பிறந்திருக்கிறாரு ஆனா அண்ணா வணக்கணா அது அஷ்டமி சொல்றீங்க நான் அதுக்கு ஒரு அது விளக்கம் கொடுக்குறேன் கண்டிப்பா கொடுக்குறேன் ஏன்னா அது முக்கியமான கேட்டுருந்தாங்க நான் சொல்றேன் அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து அவர் இப்போ திசையில குரு புத்தி நடந்துகிட்டு இருக்கு ரைட் இப்போ இது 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 வந்து ஒரு இன்ட்ரடக்ஷன் நம்ம வந்து வச்சுக்கலாம் அடுத்தது அவருடைய அவருடைய அந்த தமிழக வெற்றி கழகம் அதனுடைய எண் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஆறு ரெண்டு இரண்டுங்கிறது வந்து பிரமிட் வருது நியூமராலஜி படி ஆறுங்கிறது அந்த நேம் நம்பர் வருது இப்போ அவர் பிறந்தது கடகராசி கடகராசி அப்படின்னாலே இப்போ என்னையே தவிர நிறைய பேருக்கு எல்லாருக்கும் நிறைய அஸ்ட்ராலஜி தெரியுது சந்திரன் ஆட்சியா இருப்பாரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லக்கூடியதை நாம வந்து பார்க்கறோம் கேட்கறோம் இதுல என்னன்னா அவருக்கு சந்திரன் ஆட்சியா இருக்கிறதுனால இரண்டாம் எண் ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் பிறந்ததே பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டுக்கும் போது அதுல ரெண்டு ரெண்டு இருக்கு இன்றைய நாள் எடுத்துட்டீங்கன்னா ரெண்டு ஏன்னா ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதுதான் இன்றைய நாள் அப்ப பாருங்க இது ஒரு விஷயம் ரெண்டாவது நம்முடைய ஜாதகத்துல நம்முடைய ராசிக்கு நான்காம் ராசியில சந்திரன் பயணிக்கும் போது இந்த புதிய நிறுவனங்கள் ஆரம்பிக்கிறது புதிய கல்வியில சேர்றது புதிய கட்சி ஆரம்பிப்பது சொத்துக்கள் வாங்குவது இந்த மாதிரியான விஷயங்களை தாராளமான முறையில் நாம பண்ணலாம் அப்போ அதுவும் நம்ம பார்த்தோம்னா கடகராசிக்கு நான்காம் இடத்துல இன்னைக்கு கோச்சார சந்திரன் உட்கார்ந்துட்டு இருக்க நிறைய பேருக்கு தெரியும் ஏன்னா இன்னைக்கு நமக்கு சுவாதி போயிட்டு இருக்கிறதுனால அப்போ எண்ணியல் அதாவது நியூமராலஜி படியும் ரெண்டாம் நம்பரை கரெக்டாக செலக்ட் பண்ணிட்டேன் பதிவுபடி நான் நாளையும் ரெண்டாம் நம்பரை கரெக்டாக செலக்ட் பண்ணிட்டேன் தன்னுடைய ஜாதகப்படி நாலாம் வீட்டில் சந்திரன் இருக்கும்போது அந்த நாளை கரெக்டாக செலக்ட் பண்ணி அஸ்வின் பாலாஜி சிவானந்தம் அழகாக அழகா ஒரு விஷயம் போட்டிருக்கேன் தேவர அஷ்டமி நல்லது ஓகே இப்போ எப்படி இருக்கும் அதுதான் இப்போ எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டேன் மிகுந்த போராட்டமாக இருக்கும் ஏன்னா கடகராசிக்கு இப்போ அஷ்டமத்து சனி நடந்துகிட்டு இருக்குது அடுத்து வரக்கூடிய அவர் தெளிவாக சொல்லிட்டார் பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல்னா என்னுடைய நோக்கம் இப்போ வந்து நான் வந்து இப்போ இந்த மக்களவை தேர்தலை நான் வந்து போட்டியிட்டலை டைட் பண்ணியிருப்பாங்க யாராவது அப்ப நம்ம பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அது வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கறோம் ரெண்டாவது விஜயை பொறுத்தவரை ரொம்ப ரொம்ப மென்மையான மனிதன் ரொம்ப ரொம்ப மென்மையான மனிதர் எப்படி இந்த இரண்டு வருடத்தை எப்படி அவர் வந்து சமாளிக்க போறாரு எப்படி வந்து அந்த அந்த இந்த விஷயங்கள்ல வந்து எப்படி சமாளிக்க போறார் அப்படிங்கறத நாம வந்து பார்க்க போறோம் ரொம்ப கடினமான முற்பாதையில் தான் அவர் வந்து நடக்க போறார் பயணம் செய்ய போறார் அதுல வந்து சந்தேகமே வேண்டாம் தியாக தியாகராஜன் சந்திரன் ராகு சாரத்தில் இருப்பது நல்லது ஆனா அவருடைய ஜாதகத்துல சந்திரனும் ராகுவும் சேர்க்கை என்ன பாருங்க நம்ம இதுல தெரியுமான்னு தெரியல நான் வேணா அதை வேணா ஒரு போஸ்டா போடுறேன் ஆக்சுவலா திரிகோணப்படி சந்திரனும் ராகுவும் வந்து அவருடைய ஜாதகத்துல வந்து திரிகோணப்படினா ராகு அவர் பிறக்கும் போது விருச்சிகத்துல இருக்கிறாரு இவர் கடகம் அப்போ கடகம் விருச்சிகம் ஏன்னா திரிகோணப்படி சம்மந்தப்படும் போது அது சம்மந்தப்படுதுனா அதனால தான் அது அது கரெக்டா நீங்க பார்த்தீங்கன்னா இது வரும் இன்னொன்று நீங்க பாருங்க அவருடைய நீங்கள் அந்த பழைய கட்சி ஆரம்பத்தில் கொடுத்த படம் சொல்லிட்டு இருக்கேன் பழைய ரெக்கார்ட்ல எழுது பாத்தீங்கன்னா அந்த படம் ரிலீஸ் பண்றது படத்துல பண்றது படத்தினுடைய ட்ரெய்லர் வெடி எல்லாமே பாருங்க ரெண்டு நாலு ஆறு சம்மந்தப்படும் பாருங்க ஈவன் நம்பர் வந்து சம்மந்தப்படும் எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும் அது மாதிரி இந்த கரெக்டா ரிலீஸ் பண்ணக்கூடியது அதெல்லாம் வந்துட்டு வெளியில சொல்லிப்பாங்கண்ணே நம்ம வந்து ஜாதகம் பாக்குறதுல ஜோதிட பட் ஏதோ ஏதோ ஒரு ரீதியில எனக்கு இது இப்ப சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை இல்லைன்னு ஜாதகம் பார்த்து வச்சுக்கிட்டு ஐந்தாம் நம்பர்ல எல்லாம் பண்ணுவாங்க கட்சி மேடையே பச்சையா இருந்ததுலாம் நாம வந்து பார்த்துருக்கோம் அதனால அது வெளியில எல்லாம் சொல்றாங்க பட் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க சரி இப்ப கட்சி ஆரம்பித்த நேரப்படிதான் நான் இப்ப சொல்லிட்டு இருக்கேன் இந்த இரண்டு வருடங்கள் ரொம்ப ரொம்ப முற்பாதையாதான் இருக்கும் ரொம்ப கடினமான பாதையை அவர் வந்து தாண்டணும் அது வந்து கொஞ்சம் சரியா இல்லை அடுத்தது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த ரெண்டு வருடத்தை ஃபஸ்ட்டு தாண்டட்டோம் அதை தாண்டினாதான் நம்ம வந்து அப்போ இருக்கிற நம்ம கிரகத்தை அப்ப நம்ம ஒரு லைவ் போட்டு நம்ம வந்து பண்ணிக்கலாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்போ இருக்கிறவர்கள் இப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ஆட்சியை பிடிக்கிறதுனா ரொம்ப சிரமம் ரொம்ப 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 சிரமம் இவருக்கு ஜோதிடம் தெரியணுங்கிற அவசியமே கிடையாது ஒரு அடிப்படை அரசியல் இலமக்கு தெரிஞ்சாலே போதுமானது பட் சில சில பேர் அதாவது ஸ்பாய்லஸ்ன்னு சொல்லுவாங்க பாலிடிக்ஸ்ல வந்து ஸ்பாய்லர்ஸ் சொல்லுவாங்க அஸ்வின் பாலாஜியான ரொம்ப நாளாக வாட்ச் பண்றீங்க ஆமா நான் இப்போ ஒரு அனலைஸ் பண்றேனே இப்போ எப்படின்னா இப்போ ரீசண்டாக ஒரு இந்த மாதிரி ஒரு டிபேட்டில் போய் போது நான் வந்து சொல்லியிருந்தேன் இப்போ சனியை பற்றி பேசும்போது சொல்லியிருந்தேன் பாத்தீங்கன்னா நீங்க ஜெயலலிதா அம்மாவினுடைய ஜாதகத்தை எடுத்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க ஆட்சிக்கு வந்த நேரத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனி நீங்க செக் பண்ணி வேணா பாருங்க ஆட்சி அவங்க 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 எப்பெல்லாம் ஒரு பெரிய பதவிக்கு அவங்க ஈவன் வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஜாதகப்படி அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல கட்சியில சேர்றாங்க அன்னாத்தி கட்சியில சேர்றாங்க அப்ப கூட பாத்தீங்கன்னா சனி ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு ஒரு வக்ரமா இருக்கக்கூடிய ஒரு நிலமை வந்து பாக்குறோம் நீங்க அதனாலதான் நம்ம வந்து ஒவ்வொருத்தருடைய ஜாதகம் ஏன்னா இப்ப கண்டிப்பா இது ஒரு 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 இப்ப உங்களை மாதிரி ஒருத்தர் கேள்வி கேட்பாரு அப்படிங்கும் போது நம்ம வந்து பாக்குறோம் அதனால நீங்க அது நம்ம ஒரு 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 ஜோதிடரா நம்ம அதை தெரிஞ்சுக்கணும்லானே சோ இப்ப ஜோதிடம்ங்கிறது என்ன நம்ம ஏற்கனவே ப்ரீவியஸ் ரெக்கார்டை வச்சு பலன் சொல்றது தானே இப்ப சொல்றோம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நமக்கு வெள்ளம் வந்தது அப்படின்னு சொல்றோம் அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுலயும் திருநெல்வேலியில வெள்ளம் வந்திருக்கு ப்ரீவியஸ் ரெக்கார்ட் நம்ம எடுத்து பா அதனால இதுல எல்லாமே பீரியஸ் ரெக்கார்ட்ஸ் வந்து நமக்கு வந்து எப்போதுமே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் ஸோ இப்போ விஜய பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஸ்பாய்லரா இருப்பாரே தவிர அவர் ஆட்சியை பிடிப்பார் அப்படிங்கிறத நம்மளால வந்து தெளிவாக சொல்ல முடியல அது மாதிரி மேஜர் சீட்ஸ் வின் பண்ணுவாங்களாங்கிறதும் என்னால் வந்து அறுதிட்டு சொல்ல முடியலை ஏன்னா ஜாதகப்படி ஸ்பாய்லரா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம் ஸோ இப்போதைக்கு நம்ம இந்த நிகழ்ச்சியை முடிச்சுக்கலாம் நன்றி வணக்கம் நம்ம அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம்